முன்னொரு நாள் ஒரு தேவதை சொர்க்கத்துல ஒரு வாத்து வச்சிருந்தது. அந்த வாத்தை ரொம்ப பத்திரமா அவ பார்த்துப்பா. ஒரு நாள் வாத்து முட்டை போட போகும்போது வானத்திலிருந்து பூமியில விழுந்துருச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதுக்குள்ள இருந்து ஒரு சின்ன வாத்து குஞ்சு வந்துச்சு. சொர்க்கத்திலிருந்து வந்த அழகிய வாத்து குஞ்சு அது. வருஷங்கள் போச்சு. பக்கத்து கிராமத்துல ஒரு விவசாயி தன் மனைவியோட வாழ்ந்து வந்தார். அவங்க ரொம்ப ஏழை. அவங்க கிட்ட ஒரு சின்ன நிலத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. அதுல விளையிற காய்கறிகளை சாப்பிட்டுட்டு வாழ்ந்து வந்தாங்க. அந்த காய்கறிகளை வித்து விவசாயி வருமானம் தேடினார். ஒரு நாள் விவசாயியோட மனைவி அவர்கிட்ட சொன்னாங்க,
நிறைய முட்டை சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. அதனால ஒரு முட்டை போடுறதுக்கு ஒரு வாத்து வாங்கித்தாங்களேன்.
ஆனா விவசாயி கிட்ட வாத்து வாங்குறதுக்கு பணமே இல்லை. உடனே அவரு கொஞ்சம் காய்கறிகளை பறிச்சுக்கிட்டு கடத்தெரு பக்கமா போனாரு. அதை எல்லாம் வித்துட்டு அதுக்கு பதிலா ஒரு வாத்து வாங்கலாம்னு நினைச்சாரு. நினைச்ச மாதிரியே வாத்தை வாங்கிட்டு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நல்லா பாத்துக்கிட்டார். அது முட்டை போடுறதுக்கு வசதியா இடமும் அமைச்சு கொடுத்தார்
வாத்து முட்டை போடும், அது விற்கவும் செய்யலாம், சாப்பிடவும் செய்யலாம்
அப்படின்னு விவசாயி நினைச்சாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு இனிய காலை பொழுதுல முட்டை எடுத்துட்டு வரலாம்னு போனாரு. என்ன ஆச்சரியம், வாத்து ஒரு தங்க முட்டை போட்டிருந்தது. அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டாரு, சொர்க்கத்திலிருந்து விழுந்த முட்டையிலிருந்து வந்த வாத்து தான் அது
ஓ, தங்க முட்டையா? இது உண்மையா இருந்தா சீக்கிரம் நான் பணக்காரன் ஆயிடுவேன்.
அப்படின்னு நினைச்சாரு. அந்த தங்க முட்டைய கடத்தெருவுல வித்து கை நிறைய காசு வாங்கின விவசாயி அந்த காசை வச்சு தன்னோட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க நினைச்சார். ஆனாலும் கிடைச்ச பணம் பத்தாதுன்னு நினைச்சாரு. வாத்து இன்னொரு தங்க முட்டை போடுறதுக்காக ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருந்தார். வாத்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டார். சீக்கிரமே ஒரு அழகிய காலை பொழுதுல இன்னொரு தங்க முட்டை கிடைச்சது. விவசாயிக்கும் அவர் மனைவிக்கும் தங்க முட்டைய பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். முட்டையை எடுத்துக்கிட்டு வேகமா கடத்தெரு பக்கம் போனார். மறுபடியும் நிறைய பணம் கிடைச்சது. சீக்கிரமே அந்த கிராமத்துல பணக்காரரா ஆகிட்டாரு. நாட்கள் மெதுவாகவும் நிதானமாகவும் போய்கிட்டே இருந்துச்சு. விவசாயியும் அவர் மனைவியும் பணக்காரங்களா ஆகிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பணக்காரங்களா ஆனதோடு மட்டும் இல்லாம பேராசையும் சுயநலமும் கொண்டவங்களா மாறிட்டாங்க. உலகத்துல உள்ள எல்லா செல்வமும் தங்க கிட்ட வரணும்னு நினைச்சாங்க. ஒரு நாள் மனைவி ஒரு திட்டத்தோடு வந்தாங்க.
எல்லா தங்க முட்டையும் ஒரே நேரத்துல கிடைச்சா எப்படி இருக்கும்?
மனைவி சொன்ன யோசனை விவசாயிக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே அவங்க என்ன முடிவு செஞ்சாங்கன்னா, வாத்தை அறுத்து உள்ள இருக்கிற முட்டையெல்லாம் ஒரே நேரத்துல எடுத்துடலான்னு. ஆனா பேராசை கண்டிப்பா பாடம் கத்து கொடுக்கும். அவங்க ஒரு பெரிய கத்தி எடுத்து வாத்தோட வயித்தை அறுத்தாங்க, வயிற்றுக்குள்ள உள்ள தங்க முட்டையெல்லாம் எடுக்கிறதுக்காக. ஆனா அவங்க செஞ்சது பெரிய தவறு. அவங்களால வாத்து வயிற்றுக்குள்ள ஒரு முட்டைய கூட பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாம இனிமே ஒரு தங்க முட்டை கூட கிடைக்காது. பாவம் வாத்து அதோட உயிரை இழந்துடுச்சு. விவசாயியும் மனைவியும் பணம் கிடைக்கிற வாய்ப்பை இழந்துட்டாங்க. அதுதான் சொல்லுவாங்க, பேராசை பெரும் நஷ்டம்.